அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கார்த்தியாயனி. நான் வந்து மை தேடும் பேனா அப்படிங்கிற கதையை வந்து படித்து சொல்ல போகிறேன். இந்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு பேனாவை காமிக்கிறாங்க. அந்த பேனாவை வந்து ஒரு வீட்டுக்கு தேடி போகுது. அந்த வீட்டில் ஒரு பாப்பா இருக்கா. அந்த பாப்பா பேர் வந்து ரீனா அப்படிங்கிற ஒரு பொண்ணு. அந்த பாப்பா கையில் வந்து ஒரு பேனா கிடைக்குது. கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லி எடுத்து பார்க்குறான். எழுதி பார்க்குறேன். ஆனால் வந்து அதில் மையே இல்லை. அதனால் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த பேனாவையே தூக்கி போட்டுடுறான். தூக்கி போட்டுட்டு இந்த பேனாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற பேனா எடுத்து எழுத ஆரம்பிக்கிறா. அப்போ அந்த பேனா வந்து எந்திரிச்சு நின்று கோவப்பட்டுட்டு, என்னையானே தூக்கி போடுற அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுட்டு அது அப்படியே மெதுவாக நடந்து போகுது. ஒரு பூ கிட்ட போகுது. அந்த பூ பேர் வந்து செங்காந்தல் பூ. அந்த பூ கிட்ட போயிட்டு, பூவே பூவே உன்னோட சிவப்பு நிறத்தை என்கிட்ட கொடுக்குறியா அப்படின்னு இந்த பேனா கேட்குது. அப்போ அந்த பூவும் சொல்லுது, பேனாவே பேனாவே மயிலா பேனாவே, என்னோட சிவப்பு நிறத்தை உனக்கு கொடுத்துட்டா நான் என்ன பண்றது அப்படி சொல்லுது. இந்த பேனாவும் சரின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போகுது. நடந்து போயிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு பச்சை கிளி வருது. அந்த பச்சை கிளியை பார்த்து கேட்குது, கிளியே கிளியே சிவப்பு நிற மூக்கு கிளியே, உன்னோட பச்சை நிறத்தை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த கிளியை சொல்லுது, பேனாவே பேனாவே மயிலா பேனாவே, என்னோட பச்சை நிறத்தை உனக்கு கொடுத்துட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுது. இந்த பேனாவும் சரின்னு சொல்லிட்டு மெதுவாக நடந்து போகும்போது ஒரு காக்காவை வந்து பார்க்குது. காக்காவை பார்த்துட்டு, காக்காவே காக்காவே கருப்பு நிற காக்காவே சேர்ந்து ஒன்றும் காக்காவே, என்னோட கருப்பு நிறத்தை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு வந்து கேட்குது இந்த பேனா. அப்போ அந்த காக்காவும் சொல்லுது, பேனாவே பேனாவே மயிலா பேனாவே, என்னோட கருப்பு நிறத்தை உனக்கு கொடுத்துட்டா நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லி சோகத்துல மெதுவா நடந்து போகும்போது அங்க ஒரு பூ இருக்கு, மஞ்சள் நிற ரோஜா பூ. அந்த ரோஜா பூ கிட்ட போயிட்டு, ரோஜாவே ரோஜாவே முள்ளுள்ள ரோஜாவே, உன்னோட மஞ்சள் நிறத்தை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு அந்த பேனா கேட்கும்போது, பேனாவே பேனாவே மயிலா பேனாவே, என்னோட மஞ்சள் நிறத்தை நான் உனக்கு கொடுத்துட்டா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுது. சரின்னு சொல்லி இந்த பேனா மறுபடியும் சோகத்துல மெதுவா போய் ஒரு இடத்துல உட்காருது. ஒரு மரத்துல அப்படியே சாஞ்சு உட்காரும்போது மேலே அப்படியே பார்க்குது. மேலே பார்க்கும்போது மேலே ஒரு நீல நிறத்துல ஒரு பெரிய வானம் இருக்கு. அந்த வானத்தை பார்த்து, வானமே வானமே நீல நிறம் வானமே, உன்னோட நீல நிறத்தை எனக்கு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது அந்த வானமும் சொல்லுது, சரி நான் என்னோட நீல நிறத்தை உனக்கு கொடுக்குறேன், ஆனா நீ எனக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி அந்த வானமும் கேட்குது. நீ எனக்கு பேனாவை கொடுத்தா இந்த பேனாக்கு நீ மைய கொடுத்தா நான் உனக்கு ஒரு நண்பனா இருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெரிய வானமும் சரி நான் உனக்கு என்னோட மைய கொடுக்கறேன், நீயும் வந்து எனக்கு நண்பனா இருன்னு சொல்லிட்டு மேல இந்த வானத்துல இருந்து மைய வந்து கொடுக்குது. சரின்னு சொல்லி நம்ம பேனாவும் வந்து அந்த மையை எடுத்துக்குது. எடுத்துக்கிட்டு இந்த பேனா சொல்லுது, நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் ஒரு நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த பேனா மெதுவாக நடந்து போய் அந்த வீட்டுக்குள்ள போகுது. வீட்டுக்குள்ள போகும்போது அந்த பொண்ணு என்னது இந்த பேனா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கறான். எடுத்து பார்த்து எழுதி பார்க்கும்போது அந்த பேனா நல்லா ஒரு நீல நிறத்துல எழுதுது. அந்த பொண்ணு சந்தோஷப்படுறா. நன்றி.